மயிலு மயிலு மயிலம்மா, என் மனசுக்குள்ள நீதாம்மா. ஆமா, கல்யாணம் எதுக்கு பண்றீங்க மயிலு?
எதுக்குன்னு எனக்கு தெரியாது.
நான் நான் என்ன தேய்ச்சி விட்றோம் மயிலு.
ஐயோ கால் கூசுது, விட்டுருங்க நீங்க விட்டுருங்க.
வேணா சேர்ந்து குளிக்கலாம் மயிலு. வா மயிலு மயிலு.
ஏன்
நான் தான் மீண்டும் மீண்டும் சொல்ல முடியல, அழிஞ்சு போயிட்டேன். இப்போ நான் மயில் காதலன். மயில் முன்னாடி சுற்றி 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 எப்படி இருக்கேன்? நான் தத்தியா இருக்கிறது என் தப்பா? என் மாய என் மயிலை நான் ஏமாத்த கிடையாது. நான் உண்மையா இருக்கிறது தப்பா? நான் மயிலை லவ் பண்றேன், என்னை மயிலை ஏற்றுக்க மாட்டேங்குது. நான் என்ன செய்யன்னு தெரியல. அடிக்கடி மயில் இங்கே குளிக்க தான் வரும். என் மனசுக்குள்ள ஆழமா நிற்குது அந்த மயில். நான் மயிலை நான் ஏமாத்த விரும்பல, நான் ஏமாத்த விரும்பல, அதுதான் என்ன ஏமாத்துது. மயிலு மயிலு, I love you மயிலு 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 மயிலம்மா, என் மனசுக்குள்ள நீதாம்மா மயிலு. இங்கதான் குளிக்க வரோம், அதுக்காக மயிலுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மயிலு மயிலு மயிலு, எங்க இருக்க மயிலு? நான் உனக்காக என் இதயம் துடிச்சுக்கிட்டே இருக்குது மயிலு. டப் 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 டப்புன்னு இருக்கு மயிலு. வா மயிலு மயிலு, நீங்க தான் குளிக்க வருவேன் மயில். மயிலு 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 வந்துருச்சு. மயிலு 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 மயிலு, உனக்காக தான் காத்திருந்த மயிலு.
ஏன் மயிலு மயிலு கத்துற? எங்க ஆத்தாக்கு அதுல உழுந்துற போது.
என் இதயம் உன்னிடம் இருக்கிறது மயிலு.
டாக்டர் கை பிடிக்காதீங்க டாக்டர், கையை பிடிக்காதீங்க டாக்டர்.
நான் உனக்காக தான் எம்பிபிஎஸ் பட்டம் படிச்சுட்டு டாக்டரா வந்திருக்கேன். இந்த இந்த டாக்டர் மனசுல நான் இல்லையா? நீ இல்லையா?
என் மனசுல இருக்கீங்க, ஆனா இப்ப குளிக்கணும், அழுக்கா இருக்கேன் நானு.
மயிலு இல்லை மயிலு, உக்காரு மயிலு. இப்படி நான் உங்கள்கிட்ட பொறுமையா பேசுறேன். நான் வந்து உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் மயிலு. ஏன் என் காதுல புரிஞ்சுக்க மாட்டேங்கிற மயிலு?
எனக்காக நீங்க எதுவும் பண்ண வேணாம், அந்த கண்ணாடி மட்டும் அவுத்துருங்க. கண்ணாடி பிடிக்கல எனக்கு.
இல்லை மயிலு, ஏன் மயிலு என்ன இப்படி குறையாக்கிறது? ஏன் தப்பா? நான்
குறையெல்லாம் இல்ல, நீங்க லூசா தச்சு வச்சிருக்கீங்க ட்ரெஸ்ஸ.
நான் என்ன பண்ண மயிலு?
நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்க. அதான்
மயிலு, நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இருக்கோம் மயிலு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருக்கோம் நம்ம.
ஆமாம் மயிலு, என் லவ்வை ஏற்றுக்க மயிலு, என் காதலை ஏற்றுக்க மயிலு.
தப்பு தப்பா வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்க வேணாம். நீங்க அப்படி ஓரமா நில்லுங்க, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
மயிலு இல்லை மயிலு,
ஃபர்ஸ்ட் நீங்க அழுக்கா இருக்கீங்க, நீங்க குளிச்சுட்டு வாங்க ஃபர்ஸ்ட். போங்க, குளிச்சுட்டு வாங்க போங்க.
மயில் இப்படி அசிங்கப்படுத்தாத மயிலு. மயிலு
சோப் போடணும், நான் விடுங்க, சோப் போடணும்.
நான் எங்கே போகணும் மயிலு?
நீங்க ஒண்ணும் போட தேவையில்ல, சோப் போடணும்.
மயிலு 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 மயிலு, I love you மயிலு, I லவ் you மயிலு, I love you.
ஐயோ காலை புடிச்சுக்கிட்டா கீழே போயிடுவோம் நம்ம ரெண்டு பேரும்.
நான் வேணா உனக்கு உனக்கு வேணா நான் வேணா தேய்ச்சி விட்றேன் மயிலு.
ஐயோ ஐயோ கால் கூசுது, விட்டுருங்க நீங்க விட்டுருங்க. ஐயோ ஊருக்காரங்க எல்லாம் பாத்துட்டாங்க, அடிக்க வராங்க. நீங்க நவுருங்க ஃபர்ஸ்ட்.
மயிலு மயிலு, நாம வேணா சேர்ந்து குளிக்கலாம் மயிலு.
நவு
வா மயிலு மயிலு.
ஏன் தள்ளி
மயிலு மயில மயிலு
ஐயோ தள்ளி விட்டுட்டு ஊர்க்காரங்கெல்லாம் பார்த்தா அடிச்சிருவாங்க.
மயிலு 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 ம
விட்டுருங்க விட்டுருங்க. டாக்டர் நீங்க ஊசி போடுவீங்களா இல்ல இப்படி என்னத்த சொல்றதுன்னு தெரியல. கம்முன்னு இருங்க டாக்டர்.
இங்க வாங்க மயிலு மயிலு ஒரு நிமிஷம் இங்க வாங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் மனசார தண்ணிக்குள்ளேயே இருந்து பேசணும்.
தண்ணிக்குள்ளே இருந்து என்ன பேச போறீங்க? அப்படியே உட்காருங்க.
அப்பதான்
அப்படியே உட்காருதுன்னா நான் இங்க வரேன். அப்படியே உட்காருங்க, அங்கேயே உட்காருங்க.
ஆ என் பக்கத்துல வந்து உட்காரு.
ஆத்தா வையும், வீட்டுக்கு போனோம்.
இல்ல மயிலு, என் மனசை புரிஞ்சுக்க மயிலு. மயிலு அப்படின்னா நில்லு வா, நில்லு நில்லு பேசணும்.
மழை வர மாதிரி இருக்கு. ஆத்தா வையும்,
மனசு விட்டு தண்ணிக்குள்ள பேசணும்.
முதல்ல நில்லு அப்புறம் பேசுறேன்றியா?
நில்லு மயிலு மயிலு, நான் இப்படி ஏமாந்து கோமாளியா இருக்கணும் என்ன வேணாங்கிறியா மயிலு?
உன் தொல்லை தாங்க முடியல. ஆத்தா வையும்.
நான் அப்போ டாக்டர், நான் இந்த கோமாளி கூட டாக்டர் பட்டம் வாங்கிட்டு வந்திருக்கேன் மயிலு.
எல்லாரும் பாக்குறாங்க டாக்டர், விடுங்க.
மயிலு மயிலு
ஆத்தா வையும் டாக்டர், போங்க டாக்டர்.
ஆத்தா வகையாது மயில். இப்படி ஒரு டாக்டர் கிடைச்சா வந்து உன் ஆத்தா கொம்புடு கட்டு மயிலு.
ஆத்தா வையும் டாக்டர். டாக்டர் என்ன தொட்டுட்டீங்க, நீங்க தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
இங்க வா, தொட்டுட்டா அதான் நடக்கலையே மயிலு.
நான் போறேன், எங்க ஆத்தாட்ட போட்டு கொடுத்துருவேன்.
மயிலு போயிட்டியா மயிலு? மயிலு என்னை விட்டு போறியா? நான் இந்த ஆள் கடல்லையா போய் முழுகி சாவறேன் மயிலு. மயிலு மயிலு
டாக்டர் டாக்டர் டாக்டர், இது ஆழ்கடல் இல்ல, இது ஏரி தான். வாங்க
இல்லை, நான் போறேன் முழுவி மூச்சு முட்டி சாவறேன் மயிலு.
கல்யாணம் பண்ணிக்கலாமா? சாயங்காலம் வாங்க, கல்யாணம் பண்ணிக்கலாமா?
வா கல்யாணம் பண்ணிக்கலாம் வா.
நீங்க தண்ணிக்குள்ள தள்ளுறதுலயே இருக்கீங்க. கல்யாணம்
அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாம். அப்பதான் நம்ம
அங்க பாருங்க, ஊர்க்காரங்க எங்க மாமா எல்லாமே வந்து ஐயோ சப்பானி வந்துட்டான்டா விடுடா டாக்டர், சப்பானி வந்துட்டாங்க.
நான் சப்பானியா?
ஆத்தா வையும்.
ஏ நான் சப்பானியா? ஆமா, உங்ககிட்ட ஒரு டவுட்டு கேட்கணும்.
இல்ல அத வர சப்பானி
ஆமா, கல்யாணம் எதுக்கு பண்றீங்க மயிலு?
எதுக்குன்னு எனக்கு தெரியாது,
நான் நிறைய படத்துல பார்த்துருக்கேன் மயிலு. தாலி கட்டினதுக்கு அப்புறம் வந்து ரூம்ல எல்லாம் பூவெல்லாம் அலங்காரம் பண்ணி நான் வந்து மயிலு இல்லை மயிலு, நான் சொல்றது கேளு.
எனக்கு தெரியாது டாக்டர். நான் பத்து கல்யாணமா பண்ணிருக்கேன்.
பால் சம்பு கொடுத்து கதவு சாத்திடுறாங்க மயிலு அந்த அலங்காரம் பண்ண ரூம்ல. அதுக்கப்புறம் லைட் ஆஃப் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் மயிலு?
காலையில காஞ்சிருக்கும் பூ, அது மட்டும் தான் எனக்கு தெரியும். டிவியை பார்த்து
அப்போ உங்க இருட்டுக்குள்ள என்ன பண்ணுவாங்க மயிலு?
தூங்கிடுவாங்க.
தூங்கிடுவாங்களா?
ஆமா, பாலை பூனை குடிச்சிட்டு போயிடும்.
பால் அதுக்கு மேல என்ன நடக்கும்?
அதுக்கு மேல காலையில எழுந்துச்சு பெருக்குவாங்க, கிளீன் பண்ணுவாங்க. குருவி ரெண்டு முத்தம் கொடுத்துக்கும், அவ்வளவுதான். வாங்க நம்ம போலாம்.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குளிப்போம் வாங்க மயிலு.
ஐயோ தண்ணி ஆழமா இருக்கு டாக்டர். டாக்டர் ஆழமா இருக்கு டாக்டர். முதல்ல இருக்கு டாக்டர். போயிடலாம், மேல ஏறி போயிடலாம். முதல்ல இருக்கு டாக்டர், முதல்ல இருக்கு டாக்டர். ஐயோ உங்க கூட வாழணும்னு நினைச்சாலே பயமா இருக்குது. நீங்களே எப்படி இருக்கீங்களா டாக்டர்?
ஏ பைத்தியமா?
நான் என்ன பண்ணுவேன்?
ஏ ஏ ஏ.
நீங்களே எப்படி போங்க டாக்டர்.